ஒரு சு- குசும் பிடிச்ச ஆளு, சரிங்களா? ஃபர்ஸ்ட்லேயே வந்து ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு ட்ரைலர்லேயே. அதுக்கப்புறம் அவரோட கான்பிடென்ட்ல நின்னார், ஒரு இடத்துல நின்னார், அதிலே வந்தார். இப்போ நீங்க வந்து செகண்ட் பார்ட் பண்றீங்க. அதுல வந்து செகண்ட் பார்ட்ல ப்ரொமோல என்ன சொல்லிருக்கீங்கன்னா, செகண்ட் பார்ட் எடுத்து எதுவுமே ஓடாதுன்னு சொல்லிருக்கீங்க. மாசா கையில வச்சுக்கிங்க, ஏன்?
இல்ல இல்ல, அதான் நான் அந்த டைலாக் நான் தான் ஆட் பண்ண சொன்னேன். அதான் சொன்னேன் இப்போ தப்பா ஆட் பண்ணிட்டனோ அப்படின்ட்டு. பட் என்னன்னா சார், பார்ட் டூங்கிறது இன்னைக்கு நானே ரெண்டு படம் பண்ண போறேன். பார்ட் டூ ஃபியூச்சர்ல உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரும். பார்ட் டூ வந்து ஒரு ரீகலெக்ஷன் வேல்யூ நல்லா இருக்கு sir. As an as a producer and as an actor, இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸை வந்து நம்ம தியேட்டருக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அவங்களுக்கு ரீகலெக்ஷன் வேல்யூ தேவைப்படுது. இல்லைன்னா நாலு வாரத்துல ஓடிடில வந்துரும், நாங்க ஓடிடில பாத்துக்கிறோம் ஒரு மூட்ல இருக்கிறாங்க. அப்போ அந்த ரீகலெக்ஷன் வேல்யூக்காக அந்த சேம் டைட்டில்ஸோட போகும்போது அவங்களோட எதிர்பார்ப்பு இன்னும் கொஞ்சம் கூடுது. அண்ட் அது சம்டைம்ஸ் அந்த பக்கமும் போகுது. எல்லா படங்களும் இல்லை, சில படங்கள் ஓடி இருக்கு. பட் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்ணணும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, அந்த டைட்டிலுக்காக நம்ம கதை பண்ணக்கூடாது, கதை பண்ணிட்டு அந்த டைட்டில் வச்சுக்கணும். இதுதான் சார் விஷயம். அந்த விதத்துல இவர் வந்து ஆல்ரெடி கதை பண்ணியிருந்தாரு. நானும் பாத்தீங்கன்னா என்னோட ரெண்டு டைரக்டர்ஸ் உட்காந்து எழுதிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசம் வச்சு their writing writing is very important. But part two கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணும். அண்ட் நான் பண்ற ஃபியூச்சர்ல பார்ட் டூ சாட்டிஸ்ஃபை கண்டிப்பா பண்ணுங்கிறத நான் நம்புறேன்.
விஷ்ணு விஷால் ப்ரொடக்ஷன்ல இப்போ நீங்க படம் பண்ண போறாங்க. அவர் வந்து எப்பவுமே வந்து ஒரு என்ன என்னன்னா இப்போ நீங்க ரெ- ரெண்டு- ரெண்டு, அஹ், அந்த அந்த சீன்ல என்ன வரீங்கன்னா, அஹ், கட்டா குஸ்தியில இருக்கிற மாதிரி கெட்டப்ல வர்றீங்க. ஏன் க- உள்ள கட்டா குஸ்தியில இருக்கிற மாதிரி அந்த கெட்டப்ல வர்றீங்க?
ஆ ஓ இல்ல இல்ல இல்ல, அது நான் வந்து இந்த படத்துல நடிக்கல, அதை கிளியர் பண்ணிடுறேன்.
ஒருவேளை நீங்க வந்து படத்துல நடிக்கிறீங்களா?
மேடமும் அதை கேட்டாங்க. நான் நடிக்கல இதுல. I'm only presenting the film. எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட்ஸ் பேக் டு பேக் இருக்கு. So when he approach it was, நான் நாங்கள் அப்புறம் பேசுனதே வந்து ப்ரெசென்ட் பண்ணலாங்கிறது தான். எனக்கு வந்து அதான் நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி சொல்லிட்டேன், எனக்கு ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ஆசை வருது. ஏன்னா சில கான்டென்ட்லாம் பார்க்கும்போது இதை நம்ம பண்ணால் நல்லா இருக்கும், என்னோட ஜட்ஜ்மெண்ட் மேலே எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு. ஸோ நான் துரை கிட்ட சொல்லும்போது இந்த மாதிரி படங்கள் பார்த்துட்டே இருங்க துரை, எது வந்து நல்லா இருக்கும் நான் பண்றேன் அப்படின்ட்டு. ஸோ நாங்கள் நிறைய கதைகள் கேட்குறோம், சில படங்கள் முடிச்சுட்டு கூட பார்த்துட்டு இருக்கிறேன் இப்போ ப்ரெசென்ட் பண்றதுக்காக ஷூட் பண்ணி. இந்த இது வந்து கதை ரீதியாவே எனக்கு வந்து அந்த படம் பார்த்து ரொம்ப பிடிச்சது. ஸோ நான் துரை கிட்ட சொல்லும் போது துரை சொன்னா எனக்கு தெரிஞ்ச டைரக்டர் தான், ரொம்ப நாள் தெரியும், நான் பேசுறேன்னு பேசும்போது அப்படிதான் இது ஆச்சு. நான் இதுல நடிக்கிறதுக்கு ஐடியா இல்லை எனக்கு, பட் விக்னேஷோட படம் பண்ணணும் எனக்கு ஒரு ஒரு ஆசை வந்துருச்சு. அண்ட் அது நாங்கள் டிஸ்கஸும் பண்ணிட்டு இருக்கிறோம். நான் சொன்ன மாதிரி நான் அவரோட நடிக்கும்போது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஒரு சின்ன கட்ஸ் இருக்கு அவர்கிட்ட. அவர் ஒரு ஒரு ஐடியா லைனா சொல்லியிருக்கிறாரு, ஃபியூச்சர்ல we want to collaborate அப்படிங்கிறது ஒரு தாட் ப்ராசஸ்ல தான் நான் இருக்கிறேன்.
எல்லாரும் டேரக்டர்கிட்டையும் நீங்க கதை கேட்கும்போது இப்படிதான் கேட்பீங்களா?
இல்லை, அப்படிலாம் இல்லை சார், இப்படிலாம் கேட்க மாட்டேன். நான் ரொம்ப பொறுமையாக உட்காந்து ரொம்ப டைம் எடுத்து ஆஃபீஸில் we spend hours and hours for script narration. Sometimes இல்லை இல்லை, அது வந்து ப்ரொடியூசர் அவர் தான் ப்ரொடியூசர், நான் ப்ரெசென்ட் மட்டும் தான் பண்ணுறேன்.
மிரட்டி கேட்குறீங்களே.
ஸோ அதனால மிரட்டேன், அதான் பிரச்சனை கிடையாது.
டைரக்டர்.